வணக்கம்.
ஆ வணக்கம்.
வணக்கம்.
எங்க இருக்கீங்க?
நாங்க இப்போ இங்க மதுரை பக்கத்துல இருக்கோண்ணே.
அப்படியா? மதுரை பக்கத்துல போயா?
ஆ நீங்க
நாங்க கரெக்டா காலார்வயல்ல இருந்து வந்துட்டு இருக்கோம்.
காளையார் கோயில்லையா?
ஆமா, அந்த காலார்வயல்ல தான் அதான் அந்த ஆளு வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க.
யாரு?
அந்த வெள்ளாளர் பிரச்சனை தான், அவங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க.
நீங்க எங்க இருக்கீங்க இப்ப? சாமி கும்பிட்டீங்களா இல்லையா?
சாமி கும்பிடலையே, விரட்டி அடிச்சிட்டாங்க.
ஏன்?
அவங்க தான் போலீஸை கொண்டு வந்து ஒரு இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பத்து பதினஞ்சு பேரை போலீஸோட வந்து.
எந்த இடத்துக்கிட்ட? கோயில்லையா?
ஆ, கோயிலில் தான்.
குரு பூஜை பண்ணாங்கண்ணே, அது நைட்டே போலீஸ் தான் எங்களுக்கு கூப்பிட்டு எழுதி வாங்கிக்கிட்டு எங்களெல்லாம் இங்க அனுப்பிச்சு விட்டாங்கண்ணே.
ஆ ஆ ஆ ஆ
காளையார் கோயிலில் செய்யக்கூடாது, இது மாதிரி கம்ப்ளைண்ட் ஆயிருக்குன்ட்டு நாங்கள் எழுதி கொடுத்துட்டு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு நாங்களாம் கிளம்பிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நாங்கள் மதுரை தாண்டி மதுரை பக்கத்தில் இருக்கோம்.
இங்கே தான்.
அங்கேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு டிஎஸ்பி ஐயாவே ரிக்வெஸ்ட் பண்ணி அவரே எழுதி கொடுத்துட்டு எங்களுக்கு ஒரு மணி நேரம் பாடம் எடுத்து இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துருக்குங்கன்னு சொன்னதுனால நாங்கள் அதுக்கு அந்த எழுதி கொடுத்ததுக்கு நாங்கள் அதுக்கப்புறம் அங்கே இருந்தோம்னா சட்ட நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொன்னதுனால நாங்கள் எழுதி கொடுத்ததுனால காரில் கிளம்பிட்டு அங்கே வந்து அங்கேருந்து பஸ் ஏறி வந்துட்டோம்.
ஆ அப்படியா?
ஆமாம் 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 ஆமாம். அது உங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. முன் அனுமதி வேற அந்த பர்மிஷன்ஸுக்கெல்லாம் கொடுக்கல, லெட்டர் கொடுக்கல நாங்கள் அதுக்கு முன்னாடியே,
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க அதெல்லாம் காரணம் குறிப்பிட்டு அப்புறம் வேளாளர் பிரச்சனையில ஒருத்தர் பர்டிகுலராக யாரோ ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு,
ஆ ஆ ஆ ஆ
அது முக்கியமான இடங்க காளையார் கோயில் மருது பாண்டி இருக்கிற இடம், நம்ம அந்த மாதிரி சமூக பிரச்சனை கலவரம் மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிடக்கூடாதுன்னு சொல்லி லெட்டர் எழுதி கொடுத்ததுனால இந்த அட்வைஸ் எல்லாம் டிஎஸ்பி ஐயாவே முத்துமாணிக்கம் ஐயா அவர் பேர், அவரே வந்து நேரடியாக வந்து சொன்னதுனால எழுதி கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம்.
ஏன் பாக்குறாங்க?
அங்கே இருக்கக்கூடாதுன்ட்டாங்க.
நீங்க நீங்க எங்க இருக்கீங்க?
நாங்கள் மதுரையில் இருக்கோம்ண்ணே,
அதான் எந்த ஏரியால?
மதுரையில மாட்டுத்தாங்கன்ட்டு இருக்கோம்ண்ணே.
மாட்டுத்தாவணிட்ட இருக்கீங்களா? சரி சரி, இந்த இந்த பிரச்சனையை கிளப்புனது யாரு?
ஆ நீங்க யாரு பேசுறது? ஆ எந்த பிரச்சனைண்ணே?
இந்த பிரச்சனையை உன்னையெல்லாம் வந்து நல்ல முறையில் இருக்காது உனக்கு, தெரிஞ்சுக்க. நீ வந்து இப்படி ஊர்ல தாலி கலவரத்தை பண்ணி விட்டுட்டு நீ நீ யாரு முதல்ல?
ஆ
நீ மதுரையில எந்த ஏரியா இருந்தீங்கன்னா உன்னை கொண்டு தாலி தூக்கிட்டு போய் தாலி தனியா உரிச்சு போடுவான், தெரிஞ்சுக்க.
யாரு பேசுறது?
நாங்கெல்லாம் வெள்ளாள பள்ளியில.
என்ன விஷயம்?
ஏ உனக்கு நீ எதுக்கு நீ வந்து தாலி வந்து வெள்ளாளர் வெள்ளாளர் கோயில சாமி கும்பிட்றதுக்கு நீ யாரு?
சரி
ஆ வெள்ளாள கோயில பொறுப்பு கோயில் நாயமாருக்கு சாமி கும்பிட்றதுக்கு நீ யாரு?
ஏங்க
நீ எதுக்கு வந்த? ஆ தெரியாம நீ நடத்திட்டு
அறுபத்தி மூணு நாயன்மாருக்கு யார் வேணாலும் கும்பிடலாங்க.
யாரு வேணாலும் அறுபத்தி மூணு நாயமார் அறுபத்தி மூணு நாயமாருக்கு யார் வேணாலும் கும்பிடலாம்னா நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க?
ஐயோ நீங்க வெள்ளாளரா?
நீ நடத்திக்கிட்டு இருக்க. அந்த காலத்துல இருக்க புள்ள மையன் நீ யாரு, என்ன உன்னுடைய பேக்ரவுண்டு, நீ யாரு, எல்லாம் உன் ஜாதகம் பூரா எடுத்தாச்சு.
ஆ
தேவையில்லாத வேலைகள் பண்ணாத. உன் மேலதான் கம்ப்ளைண்ட் வந்துகிட்டு இருக்கு.
அண்ணா இங்க பாருங்கண்ணா. அண்ணா சரிண்ணா சரிண்ணா அண்ணா நான் சரிண்ணா அண்ணா நான் சொல்றதை கேளுங்கண்ணா.
மதுரைக்குள்ள நீ இருக்கிறது இருக்கட்டும், ஏன்னா உன் மேலதான் கம்ப்ளைண்ட் வருது. சிவகங்கையில தான் இருக்கான். ஆ
நான் பரவாயில்லண்ணா, நீங்க இருங்க. நாங்க வந்து போலீஸ் சொன்னதுக்கு மரியாதை கொடுத்து நாங்க கிளம்பி வந்துட்டோம்ண்ணே.
கிளம்பி வந்துட்டிய நீ எதுக்கு எதுக்கு நீ இந்த வெள்ளாள சமுதாயம் ஏன் உன் ஜாதிக்கு நீ போட்டு கொண்டேனே?
நாங்க அந்த விழா ஆமாண்ணா. இந்த வெள்ளாளருக்கு மட்டும் இங்க பாருங்க, உங்க வெள்ளாளருக்கு மட்டும் இல்லைண்ணே, நாங்க ஆறு எட்டு மொத்தம் ஏழு நாயன்மாருக்கு நாங்க இருக்கிறோம்.
ஆ நீ நூறு பேர் இருக்காங்கப்பா, இங்க நூறு பேர் இருக்காங்க. வரவா மதுரை, மதுரையிலே ஆள் இருக்கு. நீ எந்த இடத்துல நிக்கிற?
இங்க பாருங்களேன், நாங்க வந்து
அங்க நாலு பேரையும் தூக்கி வச்சு மாட்டிருக்கேன். ஒரு பொம்பளை ஆளு அந்த மூணு பேரையும் தூக்கி வச்சு.
ஆஹ்
தேவடியாமானே, வெள்ளாண்டு பிறந்திருக்கிற தேவடியாமானே, கண்டார்லி மனே.
ஆ வெள்ளாளனா நீ தேவையில்லாம நான் நல்ல மாதிரி அப்பெல்லாம் இருங்க. நாங்க வெள்ளாளனுக்கு பிறந்திருக்கோம், நீங்க வெள்ளாளனுக்கு பிறந்திருக்கீங்களா?
ஆனா நாங்க ஆதாரபூர்வமான விஷயங்களை போட்டு நாகரிகமா பண்ணணும். நீங்க இந்த மாதிரி பேசாதீங்க. ஏன்னா நாங்க போலீஸ் மரியாதை கொடுத்து நாங்க வந்துட்டோம், அவ்வளவுதானே. இதை தவிர வேற எதுவும் நாங்க பேச மரியாதை இல்லை.
போலீஸுக்கு மரியாதை கொடுத்து நீங்க வந்துட்டு ரைட்டு. எதாவது நீங்க அங்க போய் கேக்குறேன்.
ஓகே.
போலீஸ்க்கு வர என்ன மரியாதை
ஆ இப்போ அவர் இருந்தா எங்க தலைவர்கிட்ட பேசுங்க.
ஏன்னா அறுபத்தி மூணு நாயன்மாரும் சிவன் அடியார்கள்ண்ணே.
எங்க தலைவர்கிட்ட பே இருங்க, நான் தலைவர்கிட்ட பேசுங்க.
அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிவன் அடியார்கள்.
இது ஏங்க ஹலோ, இங்க வாங்க.
யாரு வேணாலும் சிவனியத்துல உள்ளவங்க யாரு வேணாலும் பண்ணலாண்ணே. ஆ
நீங்க ஒரு விஷயம், அவருக்கு மட்டும் பண்ண வேண்டிய காரணம் என்ன இருக்கு?
அண்ணா அடுத்தடுத்து எட்டு நாயன்மாருக்கு அறிவிச்சு பண்றோம்ல நாங்க, அவருக்கு மட்டும் பண்றோண்ணே.
ஏங்க நீங்க, நான் என்ன சொல்றேன்னா, நீ நாயன்மாருக்கு நீ போய் பண்ண வேணாம்னு சொல்ல, நீ சேர்வாரு தானே, நீ சேர்வாரு, நீ எதுக்கு அவங்கள கூட்டிட்டு போய் பண்ற?
ஆ ஆமா, வேற அவங்க உழவர் குடி அவங்க அவங்களை கூட்டு போய் பண்றோம். உங்க ஆளுங்க தான் யாரும் வரலையே.
என்ன உழவர் குடி, நீ எந்த ஏற பிடிச்ச?
நீங்க மருது நீங்க வந்து அண்ணா வெள்ளாளர்கள் யாருமே வந்து வரலண்ணே.
எப்பா எப்பா இங்க நான் சொல்ற கேளியா நீ?
அவங்க வந்து மருதுபாண்டி இவருக்கு தான் குருபூஜை எடுத்தாங்க.
எப்பா நான் சொல்ற கேளியா நீ? நான் சொல்ற கேளியா?
திருத்துறைப்பூண்டில இருந்து வந்த நாய்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் கேளு. அதாவது இத ஜாதி கலவரத்தை தூண்டுற மாதிரி நீ தேவையில்லாத வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. என்ன அவங்கள உழவர்குடி, நீ உழவர்குடி ஊரு போட்டு ஏறின அந்த இதெல்லாம் தேவையில்லை.
நான் அந்த ஒருத்தருக்கு பண்ணா பிரச்சனை இல்லை அண்ணா.
உழவர்குடி நீ என்ன வரலாற்று ஆசிரியரா? நீ என்ன படிச்சிருக்க?
அண்ணா இது போலீஸ் மரியாதை கொடுத்து வந்துட்டோம். இதை பத்தி பேச வேணாண்ணே.
இல்லப்பா, நீ என்ன என்ன படிச்சிருக்க?
அப்புறம் ஏன்னா நம்ம மனஸ்தாபம்.
நீ என்ன படிச்சிருக்கேன்னு கேக்குறேன். நீ என்ன படிச்சிருக்க?
நான் வரலாறு சிவனியத்தை படிச்சிருக்கேன், சிவன் படிச்சிருக்கேன், சேக்கிழார் சேக்கிழார் புராணத்தை சேக்கிழார் புராணத்தை படிச்சிருக்கேனே.
என்ன படிச்சிருக்க வரலாறு? புராணத்தை எல்லாரும் புக்கில் படிக்கலாம். நீ என்ன வரலாற்று ஆசிரியரா?
ஆ சரி
பிஹெச்டி பண்ணிருக்கியா?
ஆனா இந்த வரலாறுக்கு பிஹெச்டிக்கு சம்மந்தம் இல்லைண்ணே.
என்ன பிஹெச்டி?
போலீஸ் மரியாதை கொடுத்து நாங்க வந்துட்டோம்.
என்ன வரலாறு பத்தி அதுவும் கல்வி அறிவு இருக்கா உனக்கு?
அதனால
புக்கு நம்ம படிக்கலாம்.
அதெல்லாம் இருக்குண்ணே இருக்குண்ணே,
ஒருத்தருடைய மொழிபெயர்ப்பு புக்கை ஆயிரம் பேர் படிக்கலாம். ஆனா மொழிபெயர்ப்பாளரா நீ?
கல்வி அறிவுலாம் இருக்குண்ணே.
அவர் பேசுறது கரெக்ட்.
அண்ணா அண்ணா போலீஸ்க்கு
இருங்க இருங்க இருங்க.
அவன் எங்க இருக்கான் முதல்ல கேளுங்க அவனை.
மரியாதை கொடுத்து நாங்க வந்து இதை பண்ணாம வந்து காளியாகோயில இருந்து வந்துட்டோம்ண்ணே.
எப்பா நீ தேவையில்லாத ஜாதி கலவரத்தை உண்டு பண்ற. உன் உன் மேல எல்லா மாவட்டத்திலையும் எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்கு, சரியா?
வெட்டி கொண்டுட்டு நான் உள்ள போறேன். தெய்வம் சொல்ல உள்ள
உன் மேல
அண்ணா நாங்க அங்க எதுவும் பண்ணல, வந்துட்டோம்ல நாங்க.
போறேன். வெட்டி உன்னைய கொண்டுட்டு
உன்னை எங்க தமிழ்நாட்டுல எங்க அமைப்பு ரீதியா எங்க பார்த்தாலும் நீ பிரச்சனையை சந்திக்க
ம்
அதுக்கு தள்ளுங்க.
சூழ்நிலை ஏற்பட்டு போகும், பாத்துக்க.
வாழை பார்க்கலாம் பரவாயில்ல, தள்ளுங்க.
வை, நீ இனிமேல் இதை தொடர்ந்தீன்னா
நாங்க வந் நாங்க வந்துட்டோம், அவ்வளவுதான். நன்றிண்ணே.
வீட்டுக்கு ஏற போறேன்.
உன் கூட அந்த ஆடிட்டரா ஒரு பொண்ணு, அந்த ஒரு மாதிரி
அவளெல்லாம் ஓட்டு தூக்கி கால்
ஆடிட்டரா
லேடி,
ரெண்டையும் வெளியில வச்சு.
யாருண்ணா?
என்ன லேடி ஒரு ஆடிட்டரு, ஒரு மூணு பேர் வேட்டி சட்டை, அவங்க வேட்டி சட்டையே கட்ட தெரியல அவங்களுக்கு. எங்கேயோ காலி சட்டியோட வேற ஆடிட்டர் ஒரு லேடி, அது சிட்டிக்குள்ள லாக் பண்ணிருக்கு.
ஆடிட்டரா?
ரெண்டு பேர் வண்டியிலே அது வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நீ உனக்காண்டிதான் ஏய் வந்திருக்க.
ஆடிட்டர் ஆடிட்டர் லேடிலாம் எங்களோட தான் யாரும் வரல
அந்த வண்டி சிவகங்கைக்குள்ள இருக்கு. எந்த நேரம் வேணாலும் அந்த வண்டியை காலி பறக்க போகுது அந்த வண்டி.
அண்ணா.
என்ன
சிவகங்கைக்குள்ள நாங்க வந்து செய்யல எதுன்னு சொல்லிட்டு நைட்டே கிளம்பி வந்தாச்சு.
மூணு இல்லை மூணு ஆம்பளை ஆளு, ஒருத்தர் குட்டையானவன், மொத்தம் நாலு பேரு.
நாங்க யாரை இன்வைட் பண்ணல, அது தெரியல. நாங்க இங்க பாருங்க, நாங்க இன்வைட் பண்ணவங்க இல்லாம தான் தகவலும் சொல்லிட்டோம்.
உன் இன்வைட் பண்ண ஆளு வந்திருக்கியா?
நாங்க யாரையும் கூப்பிடல.
அந்த பொம்பளை ஆளை இப்ப தூக்கி உட்கார வைக்க போறோமே, பொம்பளை நாலு ஆம்பளையும். நீ முடிஞ்சா காப்பாத்திக்க.
ம்.
ஐயோ போன.
கொம்மால ஓக்க வாடா டேய் தேவடியாமானே வாடா.
ஹலோ.